எது முக்கியம், நினைவா உணர்வா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். நான்கு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். மார்க்கு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வரை. உங்களுக்கு கண்கள் இருந்தும் காணாதிருக்கிறீர்களா? காதுகள் இருந்தும் கேளாதிருக்கிறீர்களா? நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா? நான் ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்டார். பன்னிரண்டு என்றார்கள். நான் ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்டார். ஏழு என்றார்கள். அப்படியானால் நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். நாம் வாசித்த வசனங்கள் இயேசு இந்த பூமியில் இருந்தபோது சீசர்களை பார்த்து பேசிய வசனமாகும். இயேசு தன்னுடைய சீசர்களை பார்த்து இந்த வசனங்களை சொல்லுவதின் பின்னணியை பார்ப்போமானால், இயேசுவும் சீசர்களும் படகிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பங்களை கொண்டு வர சீசர்கள் மறந்து போனார்கள். அவர்களிடம் ஒரு அப்பம் மாத்திரம் இருந்தது. அப்பொழுது இயேசு சீசர்களிடம், நீங்கள் பரிசேயர் மற்றும் ஏரோதின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தங்களிடம் அப்பம் இல்லாத காரணத்தால் இயேசு இப்படி சொல்லுகிறார் என்று சீசர்கள் தங்களுக்குள்ளே யோசனை பண்ணினார்கள். சீசர்களின் சிந்தையை அறிந்த இயேசு அவர்களிடம், நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா என்று கேட்டு அவர்களின் நினைவாற்றலை சோதிக்கிறார். ஐயாயிரம் பேர் சாப்பிட்ட பின்பு எத்தனை கூடை எடுத்தீர்கள் என்று கேட்கிறார். சீசர்கள் பன்னிரண்டு என்று சொல்லுகிறார்கள். நாலாயிரம் பேர் சாப்பிட்ட பின்பு எத்தனை கூடை மீதி எடுத்தீர்கள் என்று கேட்கிறார். சீசர்கள் ஏழு கூடை என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நினைவு இருக்கிறதே, பின்பு ஏன் நீங்கள் உணராது இருக்கிறீர்கள் என்று இயேசு கேட்கிறார். ஆண்டவர் கேட்பது என்ன? நான் ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தது, ஏழு அப்பம் சில சிறு மீன்களை கொண்டு நாலாயிரம் பேரை போஷித்தது, மீதி எடுத்த கூடை எண்ணிக்கை, இதெல்லாம் நினைவு இருக்கிறதே. அப்படி இருந்தும் உங்களிடம் உள்ள ஒரு அப்பத்தை கொண்டு நாம் எல்லோரும் திருப்தியாக சாப்பிட செய்வேன் என்ற உணர்வு இல்லையே என்று சொல்லுகிறார். உங்களுக்கு நினைவு இருக்கிறது, ஆனால் உணர்வு இல்லையே என்று சொல்லுகிறார். அப்படியானால் எது முக்கியம்? உணர்வு முக்கியம். நினைவு இல்லாமல் உணர்வு உண்டாகாது. ஆனால் நினைவை காட்டிலும் உணர்வு முக்கியம். நினைவு தேவை, ஆனால் உணர்வு முக்கியம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நினைவு தேவைதான், ஆனால் உணர்வு முக்கியம். சீசர்களுக்கு நினைவு இருந்தது. கொஞ்சத்தை கொண்டு ஐயாயிரம் நாலாயிரம் என்ற எண்ணிக்கையில் உள்ளவர்களுக்கு போஜனம் கொடுத்தது, மீதி எடுத்தது. ஆனால் நம்மிடம் உள்ள ஒரு அப்பத்தை வைத்து நம் எல்லோரையும் போஷிப்பார் என்ற உணர்வு இல்லை. எனவேதான் உங்களுக்கு நினைவு இருக்கிறது, ஆனால் உணர்வு இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் சீசர்கள் போல்தான் தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். நினைவு உள்ளது, உணர்வு இல்லை. இன்றைக்கு நினைவு உள்ளவர்கள் அதிகம், உணர்வு உள்ளவர்கள் குறைவு. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இன்றைக்கு நினைவு உள்ளவர்கள் அதிகம், உணர்வு உள்ளவர்கள் குறைவு. நினைவு உணர்வில் வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நினைவு உணர்வில் வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நமக்கு நினைவு இருக்கலாம், ஆனால் உணர்வு அதைவிட முக்கியம். ஆண்டவர் எப்படிப்பட்ட உணர்வை எதிர்பார்க்கிறார்? கொஞ்சத்தை கொண்டு அநேகரை போஷித்த ஆண்டவர் இப்போதும் என்னிடம் உள்ளதை வைத்து என்னை போஷிப்பார் என்ற உணர்வு, இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவர் செய்த அற்புதங்கள், அதிசயங்கள் நினைவு இருக்கும்.
அதேபோல் தேவை வரும்போது அதிலும் ஆண்டவர் அற்புதம் அதிசயம் செய்வார் என்ற உணர்வு வேண்டும். அன்றைக்கு அற்புதம் செய்தார் என்ற நினைவு மட்டுமல்ல, இன்றைக்கும் அதை எனக்கு செய்வார் என்ற உணர்வை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நினைவு நம்மை துதிக்க வைக்கும், உணர்வு ஆண்டவரை கிரியை செய்ய வைக்கும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நினைவு நம்மை துதிக்க வைக்கும், உணர்வு ஆண்டவரை கிரியை செய்ய வைக்கும். எனவே நினைவை விட உணர்வு முக்கியம். வேத வசனங்கள் நினைவில் இருக்கலாம், அந்த வேத வசனங்களின்படியே எனக்கும் செய்வார் என்ற உணர்வு அவசியம். எலியாவை போஷித்தது நினைவிருக்கலாம், அதை போல என்னையும் போஷிப்பார் என்ற உணர்வும் இருக்க வேண்டும். பேதுருவின் மாமியை சுகப்படுத்தியது நினைவிருக்கலாம், அதுபோல என்னையும் சுகப்படுத்துவார் என்ற உணர்வும் இருக்க வேண்டும். இன்னும் சிலர் தங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகள், கிடைத்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருப்பார்கள். சாட்சி நேரத்தில் ஒவ்வொன்றாக சொல்லுவார்கள், கண்ணீரோடு சொல்லுவார்கள், எல்லாம் நினைவில் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற கிரியை இருக்காது. பெற்ற நன்மைக்கு ஏற்ற, ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற கிரியை, செயல் இருக்காது. இதுவும் உணர்வு இல்லாத ஒரு நிலைதான். ஆண்டவரிடம் பெற்ற நன்மைக்கு ஏற்ற, ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற அர்ப்பணிப்பு, தியாகம், கிரயமுள்ள வாழ்க்கை உணர்வு உள்ள ஒரு வாழ்க்கையாகும். நினைவோடு மட்டுமல்ல, உணர்வோடும் வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நினைவோடு மாத்திரமல்ல, உணர்வோடு வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். நாங்களும் நினைவோடு மாத்திரமல்ல, உணர்வோடும் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நினைவு தேவை, உணர்வு முக்கியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.